அண்ணே மாடுகளை வரிசை கட்டி கொண்டு போங்கண்ணே. போங்க போங்க, கொஞ்சம் முன்னாடி போங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே. போங்கண்ணே போங்கண்ணே, வேனெல்லாம் பின்னாடி நிக்குதுண்ணே. தாத்தா சீட்டு வாங்கணும். பத்தாவது சீட்டு சேதுபதி இருந்தா சேதுபதி.
பிப்ரவரி ஒன்னாம் தேதி தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்ட ரெட்டாப்புலி காட்டுல மாபெரும் மாட்டு வண்டி.
போட்டு போட்டு விட்டு விட்டு போட்டு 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 அடி அடி. ஆ போதும் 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 போதும், ஸ்லோ பண்ணிக்க.
முதலாவதாக மாங்குடி பிரகாஷ்.
அண்ணே தம்பி ஓரத்தில் வாமா, ஏதாச்சும் ஒரு ஓரத்தில் வா. நீ நடுவில் வந்தீங்கன்னா ஒன்றும் தெரியாது.
சின்னமாடு ஐம்பத்தி ரெண்டு உரிமையாளர்கள் மேற்காங்க.
மெதுவாக போ, மெதுவாக போ.
ஐம்பத்தி ரெண்டு வண்டி உரிமையாளர்கள் மேற்காங்க. சீட்டு கொடுக்க போறோம். போட்டியா? சீட்டு எடுக்கிறாங்க. முதலாவதாக சந்தமனை பாலாஜி பறவை நகர தந்தை நினைவாக சின்ன வேலம்மாள். இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. ஹலோ. இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. போஸ்ட் போட போஸ்ட் போட பிளாக் மணி என்ன கவனம். முதமாடு சந்தமனை பாலாஜி மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வடவயல் ஆர் கே சேர்வை அவர்களுடைய மாடு. தற்பொழுது மூன்றாவதாக தட்டான்வயல் முத்து முனீஸ்வரர் சித்திரபாண்டி பிரதர்ஸ் குண்டேந்தல்பட்டி கனகவல்லி அம்மாள் நினைவாக அவந்தி தேவர் நினைவாக. ஒன்றில் இரண்டில் நடைபெறுகிற சிறிய மாட்டில பதினாறு வண்டிகள் வருது. அடுத்து ரெண்டு செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாங்க. அடுத்து சின்ன மாடு இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டு வண்டி இருக்கு. மீண்டும் முதலாவதாக கந்தமனை பாலாஜி பறவை நகரத்தந்தை நினைவாக சின்ன வேலம்மாள். இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார், வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார்.
தற்பொழுது நான்காவதாக வன்னிச்சிப்பட்டினம் வடக்கு வன்னிச்சிப்பட்டினம் மாதா டிரான்ஸ்போர்ட் தேச நினைவாக ஒன்றில் இரண்டல்ல பதினாறு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. பாலங்கள் கவனம், பாலம் கவனம், பாலம் கவனம். போட்டு முன்னாடி காரில் போய் மரியா முன்னாடி போ, கைய கைய காட்டாம. மீண்டும் முதலாவதாக செந்தமனை பாலாஜி பறவை நகரத்தந்தை நினைவாக சின்ன வேலம்மாள், இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை, மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார், வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார், நான்காவதாக தட்டான்வயல் முத்து முனி. அவரை தள்ளி விட்டுறாதிய, முன்னாடி போற வண்டி போப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற நடுமாட்டில மொத்தம் முப்பத்தி மூணு வண்டி. இரண்டாவது சுற்று பதினாறு வண்டி வருது. பார்வையாளர்கள் இன்னும் ரெண்டு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க தயவு செய்து. ஐம்பத்தி ரெண்டு இருக்கு, இன்னும் ரெண்டா பிரிச்சு இருக்கிறோம். இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு இருக்கு. நீங்க எல்லாம் போகடா தயவு செய்து, தலைவலியே வந்துடும் எனக்கு. மீண்டும் முதலாவதாக செந்தமனை பாலாஜி பறவை நகரத்தந்தை நினைவாக சின்ன வேலம்மாள், இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வடவயல் ஆர் கே சேர்வை, மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார், வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார். தற்பொழுது நான்காவதாக தேனி மாவட்டம் கம்பம் அழகாத்தேவர் நினைவாக அழகு குமரன். சொன்னா வருது மாடு, சொன்னா கேளுங்க, வாங்க எல்லாரும். தற்பொழுது ஆறாவதாக பொய்யவயல் Sri Muthu Karuppar K Pudupatti K P R C Rajendran Ambalam. ஏங்க அப்பா எல்லாம் ஒன்னா வருது. மீண்டும் முதலாவதாக சந்தமனை பாலாஜி மாங்குட்டி பிரகாஷ். மாடு கவனம், மாடு அலசுது, மாடு கவனம், மாடு கவனம், போடு போடு ஆசையன் போடு. இரண்டாவதாக வடவயல், மூன்றாவதாக தட்டான்வயல் கார்போட்டு முத்து முனீஸ்வரர் சுத்திரபாண்டி பிரதர் கொண்டேந்தல்பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவர். நான்காவதாக வடக்கு வன்னிச்சிப்பட்டினம் தேச நினைவாக Mala transport Pittarikadu Pittari Amman P S Aravindan. ஐந்தாவதாக தேனி மாவட்டம் கம்பம் அழகாத்தேவர் நினைவாக அழகு குமரன். ஏ அப்பா மாடு கவனம், அங்கிட்டு பல்லாம் அங்கிட்டு குழி கிடக்கு, கவனமா வாங்க. போட்டுக்காரு. ஏங்க அப்பா ஈஸியா இருச்சாலே பத்தலையே உங்களுக்கு. ஏ அதைத்தான் சொல்றேன், நீ கடல்ல தான் பிளாட்டு போடணும். காரு காரு கிடக்கு, காரு கிடக்கு, காரு கிடக்கு, ரமேஷ் காரு கிடக்கியா, ரமேஷ் காரு கிடக்கு.
மீண்டும் முதலாவதாக சந்தமனை பாலாஜி பறவை நகர தந்தை நினைவாக சின்ன வேலம்மாள். இரண்டாவதாக வடக்கு வன்னிச்சி பட்டினம் தேச நினைவாக Matha transport Pittarikadu Pittariamman P S Aravindan. நல்லா தள்ளி வாங்க, நல்லா தள்ளி வாங்க, பைக் தள்ளி வாங்க, வீடியோ தள்ளி வாங்க, ரொம்ப ஒட்டி போறீங்க. முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, பைக் வாங்க, எல்லாம் முன்னாடி வாங்க, எல்லாம் முன்னாடி. நான்காவதாக தேனி மாவட்டம் கம்பம் அழகாத்தேவர் நினைவாக அழகு குமரன். ஐந்தாவதாக வடவயல், ஆறாவதாக மணலூர், ஏழாவதாக பொய்யவயல், எட்டாவதாக அருணாச்சலபுரம். சாரதிகளை மூணு சுற்றுல கொடியில யாரும் வரிசை கட்டி போங்க, தயவு செய்து போய் எல்லாம் ஒன்னா மாட்டிக்கிறிய. பச்சை கொடி காட்டுனா மாட்டுகளை வரிசை கட்டுங்க. மீண்டும் முதலாவதாக பறவை நகரத்தந்தை நினைவாக சின்ன வேலம்மாள் சந்தமனை பாலாஜி அவர்களுடைய மாள். இரண்டாவதாக குண்டேந்தல் பட்டியா வன்னிச்சி பட்டினமா? லாரி கிடக்கு சாரதிகள் கவனம், லாரி கிடக்கு சாரதிகள் கவனம், லாரி கிடக்கு ஆசை என்ன பாத்துக்க. மூன்றாவதாக வடக்கு வன்னிச்சி பட்டினம் மாதா டிரான்ஸ்போர்ட் தேச நினைவாக பிட்டாரிகாடு பி எஸ் அரவிந்தன் பிட்டாரி அம்மன். தற்பொழுது இரண்டாவதாக தட்டான்வயல், மூன்றாவதாக வடக்கு வன்னிச்சி பட்டினம், நான்காவதாக தேனி மாவட்டம் கம்பம். அவரை விடுங்கிறா, ட்ரோன் கேமரா எடுக்க போக. ஐந்தாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை.
ஒரு இடத்துல ஓரம் கட்டுறியா?
தற்பொழுது ஆறாவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக வடக்கு ஒன்றிய கழக இளைஞரணி அமைப்பாளர் ஆர் என் பிரபுராமன். கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் இணைந்து.
அந்த உள்ளே போகிற தார் ரோட்டுக்கிட்ட நிப்பாட்டு.
பசு கிடக்கு, பசு கிடக்கு, கவனம். போடு சார், போய்கிட்டே இருக்கட்டும். முதலாவதாக சந்தமணி பாலாஜி பறவை நகரத்தந்தை நினைவாக சின்ன வேலம்மாள். வணக்கம். ரெண்டு ரெண்டு பசு கிடக்கு கவனம். இரண்டாவதாக வடக்கு வன்னிச்சி பட்டினம் தேச நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட்.
இரு இரு இரு. ஏய், சிலர் சிலரா
ஐந்தாவதாக வடவயல்
மெதுவா மெதுவா அப்போ மெதுவா.
போடுங்க போடுங்க போடுங்க.
கொடி எங்க?
கொடி இன்னும் போகணும். அங்கே வந்துருச்சு கொடி. போயிட்டியா? இல்லை திருப்பிடுறியா?
இல்லை இல்லை, இருக்கு.
கொடி வந்துருச்சு.
ஆசை மாட்டை வரிசை கட்டி பழகுங்கப்பா. என்னப்பா அப்படி பண்றீங்க? மாட்டை வரிசை கட்டியப்பா,
மாடு வந்த மாடு வந்த. திருப்பு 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 திருப்பு
வரிசையில போங்க. கார் முன்னாடி போய்கிட்டே இருப்பா அப்படி நைஸா.
போ.
மாடு எய்தாப்புல, மாடு கவனம், மாடு எய்தாப்புல. தள்ளிக்க தள்ளிக்க பைக் வாங்க.
ஆ போட்டு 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 நீ போ.
தற்பொழுது முதலாவதாக தட்டான் வயல் முத்து முனீஸ்வரர் கார் போட்டு சித்திரப்பாண்டி பிரதர்ஸ் கொண்டேந்தல்பட்டி கனகவல்லி அம்மா நினைவாக அவந்தித்தேவன்.
நீ முன்னாடி வர வண்டியை பார்த்துக்கோ.
எல்லாம் மாட்ட விடு, மாட்ட விடு, மாட்ட விடு. ஐயா எய்தாப்புல மாடு போட்டுப்பா, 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 கார் போட்டுப்பா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கம்பம். போட்டு போட்டு போட்டு. அழகா தேவர் நினைவாக அழகு குமரன். பைக்கு பைக் வாங்க, பைக் வாங்க. பா உடையாடி, நீ போன செட்டு தானே தள்ளிக்கப்பா. என்ன பச்சை கொடி தாண்டி ஒரு மைலுக்கு வர்றிய?
மீண்டும் முதலாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்பாள் நினைவாக அவந்தி தேவன், தட்டான்வயல் முத்து முனீஸ்வரர், சித்திரபாண்டி பிரதர். ஐயா கார் கிடக்கு, ஐயா கவனம் ஐயா. இரண்டாவதாக சந்தமனை பாலாஜி பறவை நகரத்தந்தை நினைவாக சின்ன வேலம்மாள். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கம்பம் அழகா தேவன் நினைவாக அழகு குமரன். பைக் வந்திருக்கு முன்னாடி வாங்கப்பா வாங்கப்பா. நான்காவதாக வடக்கு வன்னிச்சிப்பட்டினம் சேசு நினைவாக Matha transport Pidarikadu Pidari Amman P S Aravindan. Bike வாங்க முன்னாடி. மீண்டும் முதலாவதாக தட்டான்வயல் கார்போட்டும் முத்து முனீஸ்வரர் சித்திரபாண்டி பிரதர் குண்டேந்தல்பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன். தற்பொழுது இரண்டாவதாக சந்தமனை பாலாஜி பறவை நகர தந்தை செந்திரானே. அடாடாடாடாடா, அந்த வீடியோவே எடுக்க விட மாட்டேங்கிறீங்க, நீங்களும் இப்படி பண்றீங்க, என்ன அப்பா இப்படி பண்ண, முன்னாடி போங்களேப்பா. ஐந்தாவதாக மணலூர். மீண்டும் முதலாவதாக சந்தமணி பாலாஜி பறவை நகரத்தார். அண்ணாடா தம்பி, ஒரு மனுஷனை பேர் சொல்ல விடுறீங்களா? முதமாடு சந்தமணி பாலாஜி பறவை நகர தந்தை சோனமுத்து சேர்வை. தலிக தலிக தலிக, பைக் வாங்க பைக் வாங்க பைக் வாங்க. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கம்பம் அழகாத்தேவர் நினைவாக அழகு குமரன். இந்த பைக் எப்பா அஞ்சு பரிசு இருக்கியா? அட அஞ்சு பரிசு இருக்கு. மூணாவது மாடு வரல, நாலாவது மாடு வரல, ஏன்டா டூலியம் பண்றீங்க? மதனு நல்லா இருப்பே, அந்த பைக்கை நிப்பாட்டுங்க. அஞ்சு பரிசு வச்சிருக்கோம்ல, மாட்டை சேர்த்து விடுங்க. அஞ்சு பரிசு இருக்குல்ல, முன்னாடி மாடு சேரட்டு. பைக் பாருங்க, எதுக்குங்க அதை வந்து சேர்ந்துருக்கியா மாடு? போட்டுமியா. முதமாடு சந்தமனை போட்டு பாலாஜி பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை. பறவை நகர தந்தை நினைவாக சின்ன வேலம்மாள். இரண்டாவதாக தட்டான்வயல் முத்து முனீஸ்வரர் சுத்திரபாண்டி பிரதர்ஸ் குண்டேந்தல்பட்டி கனகவள்ளி அம்மாள் நினைவாக அவந்தி தேவன் போட்டும். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கம்பம் அழகாத்தேவர் நினைவாக அழகு குமரன். ஏ அப்பா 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 நின்னுக்க. ஏய் தண்ணி கொடுக்க முடியாத இடையில. ஏய் சரவிந்தன். ஐந்தாவதாக பொய்கை வயல் Sri Muthu Karuppar K Pudupatti K P R C Rajendran Ambalam. பாருங்க பைக்கு கிடக்கிறது. முதமாடு சந்தமணி பாலாஜி மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. கிரேன் கிடக்கு, கவனம், கிரேன் கிடக்கு, ஸ்கூல் பஸ் கிடக்கு. இரண்டாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன் தட்டான்வயல் முத்து முனீஸ்வரர் சித்திரபாண்டி பிரதர். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கம்பம் அழகாத்தேவர் நினைவாக அழகு குமரன். பைக்கு முன்னாடி வாங்க தம்பில, ஏன் இப்படி பண்றீங்க? அவன் அவன் அவனை விடாத. அவர்தான் மாட்டுக்காரர். மீண்டும் முதலாவதாக சந்தமனை பாலாஜி பறவை நகரத்தந்தை நினைவாக சின்ன வேலம்மாள். லாரி கிடக்கு, ஆசையனை லாரி கிடக்கு. இரண்டாவதாக குண்டேந்தல்பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன் தட்டான்வயல் முத்து முனீஸ்வரர் சித்திரப்பாண்டி பிரதர். தற்பொழுது மூன்றாவதாக தேனி மாவட்டம் கம்பம் அழகா தேவர் நினைவாக அழகு குமரன். மாடு பூரா ஒண்ணு சேர்ந்துருச்சு. நான்காவதாக வடக்கு வன்னிச்சிப்பட்டினம் சேசு நினைவாக Matha transport Pidarikadu P S Aravindan. ஐந்தாவதாக பொய்கை வயல் Sri Muthu Karuppar K Pudupatti K P R C Ambalam. பையவே போட்டு மாடு அழைச்சு.
ரொம்ப உள்ள போற, ரொம்ப உள்ள போற.
தற்பொழுது மூன்றாவதாக கம்பம் அழகா தேவர் நினைவாக அழகு குமரன். எங்கே தற்பொழுது மூன்றாவதாக வடக்கு வன்னிச்சிப்பட்டினம்
ஆ கிளப்பு. இதுக்கு மேலாம் வண்டி இது பண்ண முடியாது. போயிட்டு இருக்கலாமா?
நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட் பிடாரிகாடு பிடாரி அம்மன் பி எஸ்.
கொஞ்சம் மெதுவா, அந்த வண்டியோட மிங்கிள் ஆகிக்க. மெதுவா மெதுவா மெதுவா.
மீண்டும் முதலாவதாக சந்தமனை பாலாஜி
போயிரு முத மாடு.
மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி அமைப்பாளர் ஆர் என் பிரபுராமபா. பைக் பைக்க தள்ளுங்க அண்ணன் பை பல்சர்காரர். மீண்டும் முதலாவதாக சந்தமனை பாலாஜி மதுரை மாவட்டம் பறவை நகர தந்தை நினைவாக சின்ன வேலம்மாள். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சேதுபதி. இரண்டாவதாக தட்டான்வயல் முத்து முனீஸ்வரர் சித்திரபாண்டி பிரதர். சிவகங்கை மாவட்டம் கொண்டேந்தல்பட்டி கனகவள்ளி அம்மாள் நினைவாக அவந்தி தேவன். ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் புதுப்பட்டி ஆசை வடக்கு பிடாரிகாடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன். நான்காவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக திராவிட முன்னேற்ற கழக வடக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ஆர் என் பிரபுராமன் கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். ஐந்தாவதாக பொய்கைவயல் Sri Muthu Karuppar K Pudupatti K P R C Rajendran Ambalam. அஞ்சு மாடு தனியா கார் போயிட்டே இருக்கட்டும் போயிட்டே இருக்கட்டும். மீண்டும் முதலாவதாக சந்தமனை பாலாஜி பறவை நகர தந்தை நினைவாக சின்ன வேலம்மாள். மூன்றாவதாக வடக்கு வன்னிச்சிப்பட்டினம் மாதா டிரான்ஸ்போர்ட் தேச நினைவாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன் அவர்களுடைய மாடு. நான்காவதாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக திராவிட முன்னேற்ற கழக வடக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ஆர் என் பிரபுராமன் கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக பொய்கை வயல் Sri Muthu Karuppar K Pudupatti K P R C Rajendran Ambalam அவர்களுடைய மாடு. மீண்டும் முதலாவதாக சந்தமனை பாலாஜி பறவை நகர தந்தை நினைவாக சின்ன வேலம்மாள். இரண்டாவதாக குண்டேந்தல்பட்டி கனகவள்ளி அம்மாள் நினைவாக அவந்தி தேவன். தட்டான்வயல் முத்து முனீஸ்வரர் சித்திரபாண்டி பிரதர். மூன்றாவதாக வடக்கு வன்னிச்சிப்பட்டினம் மாதா டிரான்ஸ்போர்ட் தேச நினைவாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன்.
தற்பொழுது நான்காவதாக மணலூர் முதமாடு சந்தமணி பாலாஜி பறவை நகர தந்தை நினைவாக சின்ன வேலம்மாள். இரண்டாவதாக தட்டான்வயல் முத்து முனீஸ்வரர் சுந்தரபாண்டி பிரதர்ஸ் கொண்டேந்தல்பட்டி கனகவள்ளி அம்மாள் நினைவாக அவந்தி தேவன். மூன்றாவதாக வடக்கு வன்னிச்சி பட்டினம் தேச நினைவாக Matha transport Pidarikadu P S Aravindan. நான்காவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் மணலூர் மாவீரன் நெப்போலி நினைவாக ஆர் என் பிரபுராமன். ஐந்தாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்து கருப்பர் K Pudupatti K P R C Rajendran Ambalam. இரண்டாவதாக கொண்டேந்தல் பட்டி தட்டான் வயல். மூன்றாவதாக மாடு பாயுது கவனம்.